அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் ரொம்ப என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிக்குங்க. ஆனால் பல பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயசானா முடங்கிடுவாங்க, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, பள்ளிவாசலுக்கு வர மாட்டாங்க. ஆனால் தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் வாழ்ந்த சமீபத்திலே இறந்து போன ஒருத்தரை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவர் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஷேக் முகமது இஸ்மாயில் அல் ஜெய்தி அஸ் சஃபா. மதினாவில் இவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாருங்க. இவருடைய பணி என்னன்னு கேட்டிங்கன்னா, தினமும் வந்து மாலையில் மஸ்ஜிதே நபவி மதினா பள்ளிவாசலுக்கு வருவார். வந்து என்ன பண்ணுவார்னா, வீட்டிலேருந்து வரும்பொழுது நிறைய ஃப்ளாஸ்கில் டீ போட்டு கொண்டு வருவார், பிஸ்கட் எடுத்துகிட்டு வருவார், பேரிச்சம்பழம் கொண்டு வருவார். அந்த இறை இல்லத்துக்கு வர்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதில் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மஸ்ஜித் நபவிக்கு வர்றவங்க தொழுகையாளிகள் மட்டுமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் நிறைய பேர் வருவாங்க. உலகத்தினுடைய பல பகுதிகளிலிருந்தும் வந்து கொண்டே இருப்பார்கள் அல்லவா? அப்போ அவருக்கு ஒரு எண்ணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்ல வர்றவங்க, நம்முடைய பள்ளிவாசலுக்கு வர்றவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்மாலான சேவைகள் செய்ய வேண்டும். இல்லை, சேவையில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பணம் கொடுப்பாங்க. ஆனால் பணமும் கொடுத்து ஃபிசிக்கலாக அவங்களே வந்து ஈடுபடுவாங்களா அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் ஷேக் முகமது இஸ்மாயில் ஜெய்தி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவரே வந்து என்ன பண்ணுறாருன்னா வருகிறார், வந்து எல்லாத்துக்கும் என்ன செய்வார், தன் கையால் எடுத்து எடுத்து கொடுப்பார். அப்படியே ஒரு இடத்துல உட்காந்து வர்றவங்க போகிறவங்க எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதில் இன்னொரு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து யாரும் சொல்லியும் அவர் செய்யலை, அவருடைய சொந்த பணத்தில் சொந்த செலவில் தான் இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார். யாரிடத்திலும் அவர் உதவி கேட்பதும் இல்லை, அரசாங்கத்திடமிருந்து உதவி பெறுவதும் இல்லை. ஆக இறை இல்லத்துக்கு வரக்கூடியவங்க, மஸ்ஜிதுக்கு வரக்கூடியவங்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த ஷேக் இஸ்மாயில் அவங்க கிட்டேருந்து நமக்கு வந்து பல்வேறு படிப்பினை இருக்குங்க. ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, வயசானால் நம்ம வந்து முடங்கி இருந்து விடக்கூடாது. ஏன்னா வயசு என்பது உடலுக்கு தானே தவிர மனதிற்கல்ல. அப்போ மனதை இளமையாக வைத்துக் கொள்ள வேண்டும். மனதை இளமையாக வைக்கணும்னா என்ன செய்யணும்னா, பிறருக்கு சேவை செய்யணும், பிறருடைய பிறருக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணும். ஆக அப்படி பிறருக்கு சேவை செய்கிறவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக ரொம்ப நாள் வாழக்கூடிய ஒரு காட்சியை நீங்கள் பார்க்கலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இறை இல்லத்தோடு மஸ்ஜிதோடு நெருங்கி இருப்பதற்கு பார்த்தீங்களா மறுமையிலே அர்ஷுடைய நிழலில் இடம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஷேக் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களும் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க, வெறும் தொழுகையோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் சேவையை செய்கின்றார்கள். இது ஒன்று. ரெண்டாவது, அதற்காக தன்னுடைய பணத்தை செலவழிக்கின்றார்கள். இது ரெண்டு. மூணாவது, அவரே அதில் ஈடுபடுறார். அவர் நினைச்சிருந்தா யாராவது ஒருத்தரை நியமிச்சிருக்கலாம், நீங்கள் போய் டெய்லி போய் இதெல்லாம் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவரே வந்து செய்கிறாரு. நான்காவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து தொடர்ந்து செய்கிறாரு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஏறத்தாழ நாற்பது ஆண்டு காலமாக இந்த சேவையை செய்து வந்த அவர் சமீபத்தில் தான் இறந்து போனார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆக எல்லாம் வல்ல இறைவன் அஷேக் முகமது இஸ்மாயில் அவர்களுடைய அந்த நல்ல செயல்களை, நல்ல அறங்களை இறைவன் ஏற்றுக்கொள்வானாக. ஆக அவர் போன்று நாமும் நிறைய சேவைகள் செய்வதற்கான மனப்பக்குவத்தை நமக்கு தருவானாக. ஆக இறை இல்லத்துக்கு வரக்கூடிய விருந்தாளிகளை, ஏன்னா இறை இல்லத்துக்கு வர்றவங்க, பள்ளிவாசலுக்கு வர்றவங்களாம் இறைவனுடைய விருந்தாளிகள் தானே. அதுவும் குறிப்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்ல வர்றவங்களுக்கு உபசரிப்பது என்பது ஒரு பெரிய விஷயம் அல்லவா? ஏன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குறிப்பாக மதினாத்து அன்சாரிகளை ரொம்ப புகழ்ந்திருக்கிறாங்க. மதினாவுக்கு இயற்கையான ஒரு பண்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அது அவங்களுக்கு வந்து பசியாறுவதை விட பரிமாறுவதிலே இன்பம் காண்பவர்கள். அப்போ அப்படிதான் அஷேக்கு இருந்திருக்கிறாங்க. ஆக அவங்களுடைய நல்ல அறங்களை எல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை தர வேண்டும். அவரை போன்று நாமும் வயது ஆனாலும் கூட இறை இல்லத்தோடு மஸ்ஜிதோடு நெருங்கிய தொடர்பு வைக்க வேண்டும். மக்கள் சேவையிலே நம்மால் முடிந்த சேவைகளை நாம் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ்.